இயேசு ஞானவான். அந்த இயேசு எப்படி ஞானவான்டா, அந்த அவர் வந்து தொழுகை கூடத்துக்கு சென்று கற்பித்தார். அந்த நேரத்தில் யூனிவர்சிட்டி போல் பிஏ எம்ஏ முடிக்கல, இப்படி ஞானத்தோட கற்பித்தார். பின்ன அந்த மறைநூல் அறிஞரும் பரிசேயர்களும் அவரை சோதிக்க வரைக்க எண்ணங்களை அவர் அறிந்தார். அந்த எண்ணங்களை அறிஞ்சவர் இன்றைக்கும் எந்த எண்ணங்கள் உங்களோட எண்ணங்கள் எல்லாத்தையும் அறிஞ்சு கொண்டு தான் இருக்கிறார். நாங்கள் வெளியில் மறைக்கலாம், ஆனால் அவர் அறிஞ்சு கொண்டு தான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். அதனாலே அவர் ஞானவான். மற்றது அந்த லூக்காஸ் 6ஆம் அதிகாரத்தில் அவர் அந்த பிணிகளை எல்லாம் இந்த நீக்க அவர் வல்லமை வெளிப்பட்டதாம். வல்லமை வெளிப்படைக்க அங்கே பெருந்திரளான மக்கள் வந்தவையும். பெருந்திரளான மக்கள் ஒரு ஆள்கிட்ட வாரண்டா எவ்வளவு ஒரு ஞானவான இருந்திருப்பார். பெருந்திரளான மக்கள். அதோட சொல்லியிருக்கு, அவரை தொட முயன்றனர். எப்படி தொட முயன்ற, எந்த யூடியூப்பில் நீங்கள் திரேஸ் மரியாசம் வந்தால் இந்த தொடர்ச்சியை பார்க்கலாம். தொட முயன்றனர். இது வந்து யூடியூபுக்காண்டி இல்லை, இந்த இயேசுவை எல்லாரும் அறிஞ்சிருக்கணும் என்று சொல்லி. அப்போ அப்படி ஞானவான், பெருந்திரளான மக்கள் தொட முயன்றனர். அப்போ அவ்வாறு எண்ணங்களை அவர் அறிகிறார். எங்களையும் உங்களையும் இன்றைக்கும் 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 அறிகிற இயேசுவு ஞானவான். அவரை அறிஞ்சு கொள்வோம், தெரிஞ்சு கொள்வோம், அவற்றை வழியில் நடப்போம். நன்றி.